ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் 17 பாகங்கள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். பேராசிரியரான அம்பேத்கர் கை நிறைய சம்பளம் வாங்கிய போதிலும் சிக்கனமாகவே வாழ்ந்தார். பரேலில் தொழிலாளர்கள் வாழ்ந்த புதிய குடியிருப்பு பகுதியில் எதிரெதிரே அமைந்த இரு அறைகள் கொண்ட வீட்டில்தான் அப்பொழுதும் வாழ்ந்தார். தன் சம்பளத்தில் இருந்து நிலையான ஒரு தொகையை வீட்டு செலவுக்கென தன் மனைவியிடம் கொடுத்து வந்தார். கடமை பொறுப்பும் தன்மான உணர்வும் அமைதியும் உறுதியும் தன்னல மறுப்பும் சமண உணர்வும் ஒருங்கே பெற்றிருந்த அவருடைய மனைவி ராமாபாய் தொடக்க ஆண்டுகளில் ஒரு போராட்டமான வாழ்க்கையை நடத்த வேண்டி இருந்தது. தன் கணவரின் மறைந்துவிட்ட அண்ணன் குடும்பத்தையும் உடன் வைத்து பேணிய நிலையிலும் அவர் அமைதியாகவும் இணக்கமாகவும் வாழ்ந்தார். கடுமையான மத ஆசாரங்களை வலுவாமல் பின்பற்ற வேண்டும் என்பதில் உணர்ச்சி வசப்படுவார். பிடிவாதமாகவும் இருப்பார். துன்பத்தை தாங்கும் ஆற்றலில் சிறந்த இவர் அம்பேத்கர் அமெரிக்காவில் இருந்தபோது எத்தகைய ஆதரவும் அற்ற நிலையில் வாழ்ந்த போதிலும் கூட குறைப்பட்டு கொண்டதில்லை. சிறு முணுமுணுப்பும் செய்ததில்லை. தன் கணவன் நலமாக இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்று எப்பொழுதும் கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருப்பார். அம்பேத்கர் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு சென்றபோது இவர் கருவுற்றிருந்தார். இவருக்கு ஒரு ஆண் மகவு பிறந்தது. ரமேஷ் என்ற இம்மகன் குழந்தையிலேயே இறந்துவிட்டான். அம்பேத்கர் இந்தியாவிற்கு திரும்பிய பின் பிறந்த கங்காதரனும் குழந்தையாக இருக்கும்போதே இறந்துவிட்டான். இப்பொழுது யசுவந்தன் மட்டுமே இருந்தான். இவனுடைய உடல்நிலையும் எப்பொழுதும் கவலை தருவதாகவே இருந்தது. இந்த நிலையிலும் கூட எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவிற்கு சிக்கனமாக வாழ்ந்தார். கணவருடைய படிப்பிற்கு தொல்லையாக இல்லாத வகையில் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டார். குடும்பத்தில் யாருக்கு நோய் ஏற்பட்டாலும் அதை தெரிவிப்பதும் இல்லை. யாராலும் அவர் படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்று கருதினார். கணவரின் முயற்சியால் இப்பொழுது ஓரளவு படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டிருந்தார். இந்திய பெருந்தலைவர்களுக்கு அருமையான எளிமையான மனைவியர் வாய்த்திருந்தனர். இது தனித்தன்மையான சிறப்பாகும். திலகர், காந்தி, சாவர்க்கர் ஆகியோருக்கு அமைய பெற்றது போலவே அம்பேத்கருக்கும் ஒப்பரிய உயர் குணங்கொண்ட மனைவி கிடைத்திருந்தார். இறுதியில் தான் சேர்த்திருந்த சிறு தொகை, கோல்ஹாப்பூர் மன்னரிடம் பெற்ற சில உதவிகள், நண்பன் நவல் பத்தேனாவிடம் பெற்ற கடன் 5000 ஆகியவற்றுடன் 1920 ஜூலை மாதம் சட்டப்படிப்பையும் பொருளாதார படிப்பையும் முடித்திட வேண்டும் என கருதி லண்டனுக்கு பயணமானார். நடுக்கமற்ற மனமும் ஆதரவளிக்கும் குணமும் பொறுமையும் கடமை உணர்வும் மிக்க அவர் மனைவி அளித்த ஒத்துழைப்பு ஒப்பரியதாகும். ராமாபாய்க்கு வாழ்க்கையில் மீண்டும் தனிமையே போராட வேண்டிய நிலை. தன் மகன் யசுவந்தனையும் தன் கணவரின் இறந்துவிட்ட அண்ணன் குடும்பத்தையும் பேணிட வேண்டிய பெரும் பொறுப்பு தொடர்ந்தது. இதற்கிடையில் மன்னரின் வளத்தை பெருக்கிட அரசின் நிதிநிலையை கட்டுப்படுத்திட வேண்டும் என்ற பேரார்வத்தினால் பரோடா அரசின் அதிகாரிகள் அம்பேத்கர் பெற்றிருந்த கல்வி உதவித்தொகையினை திரும்ப கட்டுமாறு மிகவும் வலியுறுத்தினர். அம்பேத்கருக்கு அளிக்கப்பட்டிருந்த கல்வி உதவித்தொகையை இப்பொழுது கடன் என்று மாற்றிவிட்டனர். இப்போது அம்பேத்கர் திருப்பி செலுத்த வேண்டியிருப்பது பற்றி சைடன்ஹாம் கல்லூரி நிர்வாகத்திற்கும் பம்பாய் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கும் பம்பாயில் புகழ்பெற்றிருந்த தொழிலாளர் தலைவர் என்.எம். ஜோஸுக்கும் அரசின் அதிகாரிகள் கடிதம் எழுதினார்கள். இந்த நடவடிக்கைகளை பற்றி மன்னருக்கு அதிகாரிகள் சொல்லியதாக தெரியவில்லை. கல்விக்கான இப்பணம் செலவிடப்பட்டது. ஆகவே இப்பணத்தை வசூல் செய்தல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று இது தொடர்பான கோப்பில் அரசர் குறிப்பு எழுதியிருக்கிறார். இவ்வாறு எழுதப்பட்ட பிறகும் அரசின் நிர்வாக பொறுப்பில் இருந்தவர்கள் கொண்டிருந்த பொறாமை உணர்ச்சியின் காரணமாக அம்பேத்கர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பினை உண்டாக்குவதற்காக பணத்தினை வசூல் செய்யும் நடவடிக்கைகளை மேலும் சில காலம் இழுத்தடித்தனர். இறுதியில் அரசரே அதிகாரிகளை இடித்து கூறி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். கல்வி உதவித்தொகை பெற்றவர்களுக்கு தொல்லை தரும் இக்கொள்கையை 1932 அரசவை கைவிட்டது. லண்டன் நகரை அடைந்ததும் 1920 செப்டம்பரில் லண்டன் பொருளாதார மற்றும் அரசியல் விஞ்ஞான கல்லூரியில் தன் பொருளியல் கல்வியை அம்பேத்கர் தொடர்ந்தார். கிரீஸின் சட்ட கல்லூரியிலும் சட்டப்படிப்பை தொடர்ந்தார். இப்பொழுது அவருடைய கவனம் லண்டனில் அருங்காட்சியகத்தின் பக்கம் படர்ந்தது. இங்கு பண்டைய தத்துவ அறிவியல் களஞ்சியங்களான நூல்கள் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. பழங்கால தொல்பொருள் சின்னங்கள் இங்கு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. காரல் மார்க்ஸ், மசானி, லெனின், சாவர்கர் போன்றவர்கள் தம் அறிவு பசியை தணித்து கொள்ளவும் தெளிவு பெறவும் நாடி சென்ற இடம் இதுதான். வாய்ப்பு அமையும் போதெல்லாம் இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள நூலகத்தில் அம்பேத்கர் ஆழ்ந்து படித்தார். காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை படிப்பது என்பது அடிக்கடி நிகழும். நேரத்தை பொன்போல் கருதுவது அவர் வாழ்வில் முதன்மையான இடத்தை பெற்றிருந்தது. நேரத்தையும் செலவையும் மிச்சப்படுத்த வேண்டும் என்று அவர் பகல் உணவு உண்ணாமலேயே இருந்து விடுவார். இச்சமயம் ஒரு பெண் நடத்தி வந்த விடுதியில் தங்கியிருந்தார். அது அரை உணவு விடுதியாகவும் இயங்கியது. பம்பாயைச் சேர்ந்த அஸ்னாட்கர் என்பவரும் இப்பெண் நடத்திய விடுதியில் அம்பேத்கருடன் பணம் தரும் விருந்தாளியாக தங்கியிருந்தார். இவ்விடுதியின் உரிமையாளரான இப்பெண் கடுமையும் கண்டிப்பும் உள்ள பேர்வழி. ஜாம் தடவப்பட்ட சிறிய ரொட்டி துண்டு, ஒரு சிறிய மீன் துண்டு, ஒரு குவளை தேநீர் இவைதான் அந்த அம்மையார் அங்கு தங்கியிருந்தவர்களுக்கு அளிக்கும் காலை சிற்றுண்டி. செலவு குறைவான சிறிதளவு சிற்றுண்டியை அவசர அவசரமாக விழுங்கிவிட்டு காலையிலேயே அருங்காட்சியகத்திற்கு ஓடிவிடுவார். அருங்காட்சியகத்திற்குள் நுழையும் முதல் ஆள் பெரும்பாலும் இவர்தான். இடையில் நிறுத்துவதோ ஓய்வு கொள்வதோ இல்லாமல் இந்த நூலகத்தில் மணிக்கணக்கில் அன்றாடம் படித்து வந்தார். எந்த அளவிற்கு ஆழ்ந்து மூழ்கி படித்து வந்தாரெனில், நூலக காவலாளி அம்பேத்கர் எங்கே இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாள் மாலையிலும் வேட்டையாடுவது போல் தேடி பிடித்து அம்பேத்கரை வெளியே அனுப்புவார். ஏனென்றால் இவர்தான் நூலகத்தை விட்டு வெளியேறும் கடைசி மனிதர். நூலகத்தை விட்டு வெளியேறும் போது அவர் எழுதிய குறிப்பு தாள்களால் அவரது சட்டை பைகள் பிதுங்கி கொண்டிருக்கும். அத்துடன் படித்த களைப்பால் முகம் வெளிரி போய் சோர்ந்து காணப்படும். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.